வணக்கம். இன்றைக்கி நாஞ்சில் நாட்டு உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரைக்கிறதுக்கு ரெண்டு கைப்பிடி தேங்காய், அஞ்சு சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் மிளகு, ஆறு மிளகாய் வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கு. ஸோ அந்த தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகாய் வத்தல், மிளகு, கருவேப்பிலையை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அடுப்பில் வைக்க முன்னாடி இந்த மாதிரி கலந்துட்டு தான் நம்ம செய்யணும். இது கூடயே கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நீர் பதத்துக்கு கலந்துக்கணும். அப்போ தான் முட்டை உடச்சி ஊற்றும் போது முட்டை அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ மிக்சி கழுவுன தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதோட பதத்தை நம்ம செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நீர்த்து இருக்குது. இந்த பதம் போதுமானது. இப்போ இதை ஒரு கடாயில் மாற்றிடலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை இப்போ ஆன் பண்ணிடலாம். இந்த மசாலா நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பை செக்கு பண்ணிக்கலாம். தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம முட்டையை இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்துட்டு தள்ளி தள்ளி உடச்சி ஊற்றிக்கலாம். இது சிம்மிலேயே மூடி போடாமல் மெதுவாக வேகட்டும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. கரண்டி எதுவும் நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கடாயோட கைப்பிடியை பிடிச்சி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே முட்டை நல்லா வெந்துடும். அடியும் நான் பிடிக்கல. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பரிமாற பாத்திரத்தை எடுத்து வைக்கும்போது மொதல் முட்டைகளை மெதுவாக எடுத்து வச்சுட்டு அது கூட நம்ம குழம்ப ஊற்றிடலாம். இப்போ சூப்பரான சிம்பிளான சுவையான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தயார். இது தோசை கூட, இட்லி கூட, சாதத்து கூட சாப்பிட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். முழு முட்டையோட செய்கிறத விட இந்த மாதிரி உடச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.